வணக்கம் நண்பர்களே, pgtrb தேர்வு எழுதி தற்போது ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க தேர்வர்கள். அந்த தேர்வர்கள் தற்போது மனநிலை எப்படி இருக்குது, அவங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கமெண்டில் வந்து கிரேஸ் மார்க் பற்றி நிறைய சேனலில் சொல்கிறாங்க, உண்மையா சார் சொல்லுங்கள். நிச்சயம் நண்பர்களே, கிரேஸ் மார்க்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் உண்மையாகவே அந்த வினா வந்து தவறாக இருந்து அதற்கு நீங்கள் சரியான ஒரு ஆன்சர் வந்து நீங்கள் ட்ராக்கரில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயம் கிரேஸ் மார்க் கிடைக்கும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கமெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் நண்பர்களே. அடுத்த கமெண்ட் வந்து பாருங்கள். சார், my mark தொண்ணூறு plus S C A maths major, any chances to get job? கண்டிப்பாக இருக்குது நண்பர்களே, உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக இருக்குது. அடுத்த comment, sir female M B C English department எண்பது தான் வருது, கிடைக்குமா அல்லது அகெயின் ஸ்டார்ட் டு ஸ்டடி ஆகணும் sir? I want only P G assistant sir. Mind அதை தவிர எனக்கு வேறு எதுவுமே பிடிக்கல, முடியல சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த ஃபீமேலுன்றதுனால எம்பிசின்றனால கொஞ்சம் கண்டிப்பாக பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் வந்து பார்த்தோன்னா இந்த முறை வந்து கொஷின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பு. ஸோ வெயிட் பண்ணலாம், என்ன தான் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் யாரும் ஒரி பண்ணிக்காதீங்க. நிச்சயம் வந்து எல்லாருமே இப்போ நம்ம பார்த்த கமெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலிஜிபிள் எலிஜிபிலிட்டி மார்க்ஸுக்கு மேலே தான் இருக்கிறீங்க, மினிமம் மார்க்ஸுக்கு மேலே தான் இருக்கிறீங்க. நீங்கள் நிச்சயம் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்து வரும். அதே மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதால் வந்து மனசை தளர விடாதீங்க நண்பர்களே, வெயிட் பண்ணுங்கள். அவங்க அஃபிஷியல் அதாவது ஃபைனல் ஆன்சர் கீ விடும்போது நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வரும் நண்பர்களே. அதால் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம வந்து கொஞ்சம் பொறுக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து இப்போ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோடு முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து கண்டிப்பாக ஃபைனல் ஆன்சருக்கு இதாக விடுவாங்க. வெயிட் பண்ணலாம் நண்பர்களே. எல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு நினைத்து கொண்டு இருங்கள். நிச்சயம் கடவுள் வந்து உங்களை கைவிட மாட்டார் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.